நீ போய் யாருக்கிட்ட கேள்வி கேட்கணும்? நான் சீமானுக்கு சொல்றேன், உனக்கு வழிகாட்டுகிற, உனக்கு படி அளக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாக்பூர் கும்பல்கிட்ட போய் கேளு, ஏன் இவரை கூப்பிட்டு மூணாவது இடத்துல நிறுத்தி வச்சீங்க? சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு, யோகி ஆதித்யநாத் இருக்காரு, இவங்களெல்லாம் கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வைக்காம ஏன் ஸ்டாலினை கூப்பிட்டு பக்கத்துல நிக்க வச்சீங்கன்னு உனக்கு படி அளக்கிறவன்ட்ட போய் நீ கேளு. முதலமைச்சர் மீது குறை சொல்வதற்கு உனக்கு எந்த யோகிதையும் இல்லை என்றுதான் நான் சொல்வேன்.
என்னன்னா, பிரதமர் வந்து பாம்பன் பாலம் திட்டத்தை வந்து திறந்து வைக்க ராமேஸ்வரம் வந்தப்ப முதலமைச்சர் வந்து போகல. இதுக்கிடையில வந்து இந்திய ராணுவத்தை ஆதரித்து ஆபரேஷன் சிந்தூரை ஆதரித்து ஒரு பேரணி நடத்தப்படுது. அது பாஜக ஆளும் முதலமைச்சர்களே செய்யாத ஒன்று அப்படின்றாங்க. இன்னொன்று வந்து வெளிநாடுகள்ல அனுப்பப்பட்ட குழுக்கள்ல கனி கனிமொழியும் இருக்காங்க, திமுக எம்பி கனிமொழியும் இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலினுக்கு பக்கத்துலேயே இடம் கொடுக்கப்படுது. இது எல்லாத்தையும் வந்து கூட்டி கழிச்சு பாருங்க புரியும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள்.
சசி தரூர் யாரு சார்? சசி தரூர் யாரு?
காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தான். மல்லிகார்ஜுன கார்கே என்கிற அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருப்பவரை எதிர்த்து அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் பொறுப்புக்கு போட்டியிட்டவர் தானே சசி தரூர். சசி தரூர் இந்த டூர்ல போயிருக்காரு. பாஜகவினுடைய பரம வைரி என்று சொல்லப்படுகிற அசாதுதீன் உவைசி இந்த டூர்ல போயிருக்கிறார். அப்ப அசாதுதீன் உவைசி வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரா? காங்கிரஸ் கட்சி வந்து பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிறா? தேசியவாத காங்கிரசினுடைய பிரதிநிதி இதுல போயிருக்கிறாங்க. இப்ப தேசியவாத காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணி. நாட்டில் ஒரு அசம்பாவித சூழல், ஒரு அசாதாரணமான நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. தீவிரவாத அச்சு